ஓம் நம சிவாய. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடத்தும் நீங்கள் எல்லாருமே கொடுத்து வச்சுருக்கீங்க. அது ஈஸியாக போய் எல்லாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா சில பேருக்கு இந்த இடம் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே உட்காந்து இதை பாருங்கள், இந்த இடம்தான் நீங்கள் தியானம் பண்ணால் அப்படி ஒரு வைப்ரேஷன். இதோ அவர் எழுதின அந்த பாடல்களில் ஒரு பாடல் தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம ஒவ்வொரு இலக்கியமுமே பிரமாதமாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது அந்த காலத்தில். ஆனால் இவர் எழுதின ஒவ்வொரு பாட்டுலேயும் இரு அந்த தமிழ் சொற்களை அப்படி விளையாடி இருக்கார். சில சொற்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைய பயன்படுத்துகிறோம். யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும், அப்புறம் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம், அன்பே சிவம், இதெல்லாம் யார் சார் எழுதினது? நம்ம டெய்லி அதை யூஸ் பண்ணுறோம். திருமூலர், திருமந்திரம் எழுதிய திருமூலர். இவர் சித்தர்கள், பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக வரார். நாயன்மார்களையும் அவரை ஒருவராக காமிக்கிறாங்க. ஆதியும் அந்தமும் எல்லா வரும்பதி, அந்த ஆதியும் அந்தம் அந்த வார்த்தையெல்லாம் அவர் தான் சார் யூஸ் பண்ணியிருக்கார். நம்ம அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கல. அவர் மூவாயிரம் பாடல்கள் எழுதியிருக்கார், மூவாயிரம் வருடங்கள் வாழ்ந்திருக்கார். எப்பேற்பட்டவர்.
அன்பே சிவம் அன்பே சிவம்னு எல்லாம் திருமூலரோடது.
அவருடைய ஜீவ சமாதியை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அந்த ஜீவ சமாதியில் அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லியிருக்காங்க. அங்கே அவ்வளோவா லைட் வெளிச்சம் இல்லாதனால அவ்வளவு தெளிவாக இல்லை. அந்த வரலாறை நானே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு சமயம் சுந்தரநாதர் என்ற சிவயோகியார் கைலாயத்திலிருந்து பூமிக்கு வரார். அவர் வந்து சிவதலங்களெல்லாம் தரிசனம் செய்கிறார். அப்படி அவர் திருவாவடுதுறை என்ற ஊருக்கு வ வரும்போது மூலன் என்னும் இடையன் வந்து ஒரு இடத்துல இறந்து கிடக்கிறான். அவனை சுற்றி அவன் மேய்ந்து வந்த பசுக்கள் எல்லாம் நின்று அழுது கொண்டிருக்கின்றது. ஏன்னா அந்த மூலன் இறந்து விட்டான். பசுவிடம் அன்பு காட்டிய சிவயோகி என்ன பண்ணுறார், தன் உயிரை மூலனின் உடலை புகுத்தி எழுந்துக்கிறார். எழுந்து அந்த அந்த பசுக்களெல்லாம் பாவமாக இருக்குது பார்த்தா அந்த பசுக்களை வீட்டில் விட்டுட்டு திருப்பி இத்தலத்தில் வந்து தவம் செய்கிறார் மூலனின் உடலிலே இருந்து கொண்டு. அந்த மூலன் இருக்கான் இல்லையா, அவனுடைய மனைவி தன் கணவரை வீட்டிற்கு வரும்படி சொல்ல அவரோ மறுத்து விடுகின்றார். அந்த மனைவி என்ன பண்ணுறா, திருப்பி ஊரில் போய் எல்லாரையும் உறவுக்காரங்க எல்லாரையும் கூட்டின்னு வந்து இந்த சிவயோகிட்ட வந்து இவர் என் நம்ம வீட்டுக்காரர் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற அத்தனை பேருமே புரிஞ்சுக்கிறாங்க, இவர் மூலன் இல்லை, இவர் ஒரு சிவயோகின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் அங்கேயே விட்டுட்டு வந்துடுறாங்க. அவர் தான் பிற்காலத்தில் திருமூலர் என்று அழைக்கப்பட்டார். இவர் எழுதிய திருமந்திரம் பன்னிரண்டு திருமுறைகளில் பத்தாவது திருமுறையாக வருகின்றது. அப்பேற்பட்டவரின் ஜீவ சமாதியைத்தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஜீவ சமாதியானது கும்பகோணம் மயிலாடுதுறை ரோட்டில் கும்பகோணத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் திருவலங்காடு என்ற இடத்துல இறங்கி அது உள்ள திருவாவடுதுறை என்ற இடத்துல இருக்குது. இதோ அந்த ஜீவசமாதியை தான் பார்த்துருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்களும் கொடுத்து வைத்தவர்கள். யாரெல்லாம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி நிறைய ஆன்மீக விஷயங்கள் இருக்குது. திருமூலரோட ஜீவசமாதியை பார்க்குறீங்க. இது அவர் திருமந்திரம் எழுதின அந்த அரச மரத்தடி, படர் அரசுன்னு இதற்கு பெயர். இந்த இடத்துல தான் அவர் திருமந்திரம் எழுதினார்.
இந்த தமிழ்ச்சுவை நிறைந்த இந்த மூவாயிரம் பாடல்கள் அடங்கிய திருமூலர் எழுதிய திருமந்திரங்கிற அந்த பாட்டெல்லாம் ஒவ்வொரு பாட்டையும் நீங்கள் கேளுங்க, அப்படியே ரசிக்கலாம்.
அப்படியெல்லாம் லைட்டாக ஜூம் பண்ணிக்கலாம்.
தமிழ் அங்கே அப்படியே சொட்டுறது. அந்த புத்தகம் சென்னையில் மயிலாப்பூரில் இருக்கும் ராமகிருஷ்ண மடத்து புத்தக சாலையில் அங்கே இருக்கிற புக் ஷாப்பில் மிக குறைந்த விலையில் கிடைக்கிறது.
நடந்தது இந்த இடம்லாம்.
நம்ம எல்லாரும் அந்த தமிழ் மட்டும் இல்லை, அந்த ஆன்மீகத்தையும் நம்ம பருகலாம்.
இல்லை, இது புதுசாக இருக்கு, இன்னும் மெயின்டைனே பண்ணல.
உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன்.
இல்லை, எப்படி இருக்கு?